இன்றைக்கி நம்ம ராகி மாவு சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுவரை நீங்கள் கோதுமை மாவில் தான் சப்பாத்தி செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு முறை இந்த மாதிரி ராகி மாவை பயன்படுத்தி சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ இந்த சப்பாத்தி செய்கிறதுக்காக ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் ராகி மாவு அளந்து எடுக்கிறீங்களோ ஒரு கப்பு மாவுனா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டான அளவு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கரண்டி வச்சு கலந்து கொடுத்துருங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க ராகி மாவை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லாவே கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. தண்ணியில் மாவை சேர்த்ததுமே ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாவை நல்லா இப்படி கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்படி கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது மாவு உங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த மாதிரி நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாவு இப்படி திரண்டு வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. இந்த மாவு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாவு நல்லாவே ஆறிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு மாவை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சாதான் உங்களுக்கு சப்பாத்தி தேய்க்கும் போது விரிசல் விழுகாமல் இருக்கும். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் சப்பாத்தி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சப்பாத்தி மாவு உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒட்டாத அளவுக்கு மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கையில் ஒட்டுதுன்னா கொஞ்சமாக நீங்கள் மாவு தூவி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது ராகி மாவு எல்லாமே நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறமா சப்பாத்தி எப்படி தேய்ச்சி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சப்பாத்தி தேய்க்கிறதுக்காக ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. இதை ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக ராகி மாவு தூவிக்கோங்க. இதுக்கப்புறம் தயார் பண்ணி வச்சுருக்க உருண்டையிலேருந்து ஒன்று எடுத்து வச்சுட்டு மாவை நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் ராகி மாவு படுற மாதிரி இப்படி நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா சப்பாத்தி கட்டையில் இப்படி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சப்பாத்தி மாதிரி நல்லா லேசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ராகி மாவு சப்பாத்தியை நீங்கள் இப்படி தேய்ச்சிட்டு அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரே மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும்னா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் சின்னதாக ஒரு மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ எல்லா சப்பாத்தியுமே பார்க்க ஒரே சைஸாக நல்லா ரவுண்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதம் இருக்க மாவை நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் இதையுமே உருண்டையாக திரட்டிட்டு திரும்பவும் சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண சப்பாத்தி மாவை பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரே சைஸில் இருக்குது. விரிசல் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு.
இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மீத மாவை நீங்கள் அப்படியே திரும்பவும் சப்பாத்தி செய்ய பயன்படுத்திக்கோங்க. இப்போ சப்பாத்தி மாவெல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வெள்ளை மாவு இருந்தால் அதை கை வச்சு இப்படி நல்லா தொடச்சி விட்டுருங்க. இப்போ சப்பாத்தி பாருங்கள், பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா லேசாக இருக்குன்னு. இதுக்கப்புறமா ragi chapati எப்படி சுட்டு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சப்பாத்தி போட்டு எடுக்கிறதுக்காக ஒரு தோசைக்கல் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த கல் நல்லாவே சூடாயிருச்சு. இதுக்கப்புறமா தேய்ச்சி வச்சுருக்க மாவுலேருந்து ஒன்று எடுத்து இப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ இது மேலே அரை ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் சப்பாத்தி சுடும்போது உங்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் எந்த வகை சப்பாத்தி செஞ்சாலுமே அதில் நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், அந்த சப்பாத்தி எல்லாமே நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சின்னதாக ஒரு துணி வச்சுட்டு இந்த சப்பாத்தி மேலே இப்படி அழுத்தி எடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு சப்பாத்தி நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வர ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் சப்பாத்தியை பரட்டி விட்டுட்டு திரும்பவுமே இந்த மாதிரி நல்லா லேசாக துணி வச்சு இப்படி அழுத்தி விட்டுருங்க. ஒரு டைம் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் மாவு மேலே துணி வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா போதும். இதுக்கப்புறமா நீங்கள் சப்பாத்தியை பரட்டி போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த சப்பாத்தி எந்த அளவுக்கு நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வருதுன்னு. இப்படி வந்தால் தான் உங்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி சுடும்போது இந்த சப்பாத்தி மாவு மேலே இந்த மாதிரி கரண்டி வச்சு அப்பப்போ அழுத்தி விடுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாகவே இந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வர ஆரம்பிச்சிடும். இப்போ மீதம் இருக்க எல்லா சப்பாத்தி மாவும் இதே மாதிரி நீங்கள் சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லா புஸ்ஸுன்னு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது போல் நீங்கள் ராகி மாவில் சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எத்தனை சாப்பிட்றோம்னு கணக்கு தெரியாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சப்பாத்தி நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த ராகி மாவு சப்பாத்திக்கு நீங்கள் குருமா இல்லைன்னா சட்னி இப்படி வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சமையல் டிலைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.